சொந்த புத்தி வேண்டாம், கி. வீரமணி புத்தி போதும் என கூறுகிற அடிமை கூட்டம் எதிர்காலத்தில் உருவானால் ஆச்சரியப்பட வேண்டாம். கி. வீரமணியின் உண்மை பத்திரிகையின் கேள்வி பதில் இது. கேள்வி: இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு சிறு குறை நிகழ்ந்தாலும் விமர்சிக்கும் இந்திய கட்சிகள் இஸ்லாமிய நாடுகளில் இந்தியர்களுக்கு நிகழும் வன்முறை நிகழ்வுகளுக்கு குரல் கொடுப்பதில்லையே, ஓட்டு வங்கி காரணமா? இந்த கேள்விக்கான கி. வீரமணியின் பதில் இது. தவறுகளை யார் நடத்தினாலும் அது எங்கே நடந்தாலும் கண்டிக்க வேண்டியதுதான் நியாயம், நடுநிலை கண்ணோட்டம். எல்லா கட்சிகளும் இப்படி இல்லையே. அறிவு நாணயத்துடன் கி. வீரமணியிடமிருந்து பதில் வந்துள்ளதா என பார்ப்போம். ஓட்டு பொறுக்கி அரசியல் கட்சிகள் முஸ்லிம்கள் தாக்கப்பட்டால் ஒரு மாதிரியும், முஸ்லிம்கள் தாக்கினால் ஒரு மாதிரியும் கருத்துரைக்கிற அறிவு மோசடிகளே. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கும் இருப்போர் அவ்விதமாகத்தான் இருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகளே அந்த யோக்கியதையில் தான் இருக்கிறார்கள். ஓட்டு வங்கி மட்டும் காரணம் என்பதோடு உயிர் அச்சமும் ஒரு காரணம் என்பதை மறுக்க முடியாது. அரசியல்வாதிகளை திருத்த முடியாது. ஆனால் பகுத்தறிவாதி என சொல்லிக்கொண்டு திரிகிற தீக்க ஆசாமிகள் கி. வீரமணி உட்பட இவர்கள் அரசியல்வாதிகளை விட கேவலமான அறிவு கொண்டவர்களாக இருக்கிறார்களே, அதனை என்ன சொல்ல? கி. வீரமணி தவறுகளை யார் நடத்தினாலும் அது எங்கே நடந்தாலும் கண்டிக்க வேண்டியதுதான் நியாயம், நடுநிலை கண்ணோட்டம் என்கிறாரே. முதலில் அந்த நியாய உணர்வு, நடுநிலை கண்ணோட்டம் தீக்க ஆசாமிகளிடம் இல்லையே. நியாயம், நடுநிலை கண்ணோட்டம் எல்லா கட்சிகளும் இப்படி இல்லையே என கட்சிகளிடம் விமர்சிக்கிற பொறுப்பை கொடுத்துவிட்டு இவர் சூதானமாக தப்பிக்க பார்க்கிறார். பகுத்தறிவாதி என சொல்லிக் கொள்கிற நீங்கள் தான் ஐயா அரசியல்வாதிகளை முந்திக் கொண்டு பொறுப்புடன் பேச வேண்டிய நபர்களாக இருக்க வேண்டும். கி. வீரமணிக்கு இந்தியர்களோ இந்துக்களோ தாக்கப்பட்டால் அதை பற்றி பேச அவரது கௌரவதி இடங்கொடுக்காது என்பதுதான் உண்மை. காரணம், பயங்கரவாத தாக்குதலை கூட இந்து பயங்கரவாத தாக்குதல், இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல் என பிரிக்கிற ஈனமான பிறவிகளாயிற்றே. அதனால் வாயை திறக்க மாட்டார். முத்து உதிர்ந்தாலும் உதிர்ந்துவிடும், அல்லது தங்கப்பல் விழுந்தாலும் விழுந்துவிடும். சக பகுத்தறிவாதி தாக்கப்பட்டால் அதற்காகவாவது வாய் திறக்க வேண்டாமா? அவ்வாறு வாய் திறக்க வக்கில்லாமலே நியாய உணர்வு, நடுநிலை கண்ணோட்டம் என பம்மாத்து பேசுவது வெட்கக்கேடானது. உதாரணத்திற்கு ஒரு சம்பவத்தை சொல்வோம். கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நியூயார்க்கில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பகுத்தறிவாளர் சல்மான் ருஷ்டி கொடூரமாக தாக்கப்பட்டார். இந்த தாக்குதலில் சல்மான் ருஷ்டி ஒரு கண்ணில் பார்வையை இழந்தார். மேலும் தாக்குதலில் கை நரம்பு, கழுத்து, நெஞ்சு, கல்லீரல் ஆகிய உறுப்புகளில் பெருத்த காயம் ஏற்பட்டது. பல்வேறு நாடுகளில் உள்ள பகுத்தறிவாதிகள், நாத்திகவாதிகள் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்தனர். ஆனால் நானும் பகுத்தறிவாதிதான் என கூறிக்கொண்டு நாடு நாடாக பகுத்தறிவு மாநாடு நடத்தும் ஈனமான கி. வீரமணி மாத்திரம் இந்த கொடூர தாக்குதல் பற்றி வாயே திறக்கவில்லை. வாயே திறக்கவில்லை என்பதோடு தம் பத்திரிகையில் கூட இந்த செய்தியை பிரசுரிக்கவில்லை. சக நாத்திகன் தாக்கப்பட்டாலும் கொல்லப்பட்டாலும் தாக்கப்படுவது இந்து நாத்திகரா, கிறிஸ்தவ நாத்திகரா, இஸ்லாமிய நாத்திகரா என பார்த்தே அந்த தாக்குதலை கண்டிக்கிற அறிவை வைத்து கொண்டு ஓட்டு பொறுக்கும் அரசியல் கட்சிகளை மாத்திரம் சாடுவது துளியும் தங்களிடம் பகுத்தறிவு இல்லை என்பதை தானே காட்டுகிறது. சல்மான் ருஷ்டி மீதான தாக்குதலை கண்டித்த தஸ்லிமா நஸ்ரீன் போன்றோரும் பகுத்தறிவாதிகள்தான். அந்த தாக்குதலை பற்றிய செய்தியை போடவே பயப்படும் கி. வீரமணியும் தன்னை பகுத்தறிவாதி என சொல்லிக் கொள்கிற பேர்வழிதான். உண்மையில் யாரை யோக்கியமுள்ள பகுத்தறிவாதி என சொல்ல முடியும்? இந்துக்கள் தாக்கப்பட்டால் அதனை கண்டிக்கத்தான் கி. வீரமணியும் சுயமரியாதை கௌரவதி இடங்கொடுக்கவில்லை. சக பகுத்தறிவாதி தாக்கப்பட்டாலும் கூட அதே அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புத்தானா? சல்மான் ருஷ்டியை தாக்கிய இளைஞனுக்கு ஈரானிலுள்ள இமாம் கொமைனி பத்வா அறக்கட்டளையின் செயலாளர் முகமது இஸ்மாயில் தெரிவித்தது. சல்மான் ருஷ்டியின் ஒரு கை மற்றும் கண்களை செயலிழக்கச் செய்த அந்த அமெரிக்க இளைஞனின் துணிச்சலான செயலை கௌரவிக்கும் வகையில் சுமார் 1000 சதுர மீட்டர் விவசாய நிலம் அந்த நபருக்கோ அல்லது அவரது சட்டப்பூர்வமான பிரதிநிதிகளுக்கோ நன்கொடையாக வழங்கப்படும் என்றார்.
அதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்தியவனுக்கு எல்லை கடந்து, நாடு கடந்து, கடல் கடந்து துணிந்து எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் யார் என்றே தெரியாத ஒருவனை ஆதரிக்கிறார்கள். பல்வேறு இஸ்லாமிய நாடுகளில் உள்நாட்டு போரால் பாதிக்கப்படும் முஸ்லிம் மக்களுக்கு ஒண்டக்கூட இடம் கொடுக்காதவர்கள்தான் பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவனுக்கு கிட்டத்தட்ட 25 சென்ட் நிலத்தை நன்கொடையாக தந்து கௌரவப்படுத்தியுள்ளார்கள். அதேபோல் ஒரு பகுத்தறிவாதி தாக்கப்பட்டால் உலகின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் உள்ள பகுத்தறிவாதி தாக்குதலை கண்டித்து தாக்குதலுக்குள்ளானவருக்காக எந்த சமரசமுமின்றி பேச வேண்டாமா? பேச வேண்டும் என்கிற துடிப்பில்லையே திக ஆசாமிகளுக்கு. இத்தகைய அறிவுடன் இருந்து கொண்டு அரசியல்வாதிகளுக்கு அறிவுரை சொல்லலாமா? சல்மான் ருஷ்டியை தாக்கியவனுக்கு நன்கொடையும் நிலமும் தருகிறார்கள். ஆனால் இவர்கள் அந்த பகுத்தறிவாதிக்கு வாயை திறக்க மறுக்கிறார்கள். இவர்கள் திருந்தி மெய்யான பகுத்தறிவு பேர்வழிகளாக மாறுவது எப்போது? மாறுவதற்கான வாய்ப்பு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இல்லை என தான் சொல்ல வேண்டும். ஒரு திருடன் தன்னிடம் நட்பு வைக்கும் நல்லவனையும் திருடனாக்க முயற்சிப்பான். விலைமாது தன்னை பழகும் பெண்ணையும் தன் தொழிலில் ஈடுபடுத்த முயலுவாள். காரணம், தன்னை சுற்றி யோக்கியர்கள் இருந்தால் தான் அயோக்கியனாக அறியப்படுவோம் என்று. அனைவருமே கேடு கெட்டவர்களாய் இருந்தால் தன் பொறுக்கித்தனத்தை பற்றி யாரும் பேச மாட்டார்கள் என்கிற உயர்ந்த எண்ணம்தான். அதேதான் தீக்க ஆசாமிகளிடமும் உள்ளது. தங்களை போன்றே அனைவரையும் அரைவேக்காடு பகுத்தறிவாதிகளாக உருவாக்குகிறார்கள். நேர்மையான பகுத்தறிவாதிகள் உருவானால் தாங்கள் சிறுமைப்பட்டு விடுவோம், தங்கள் சாயம் வெளுத்துவிடும் என்கிற காரணத்தால். 6/1/2024 நாள் விடுதலை ஞாயிறு மலரில் வாசித்த போது திராவிடர் கழகத்தில் எத்தகைய முட்டாள்கள் இருக்கிறார்கள் என புரிந்து கொள்ள முடிந்தது. சாலை வேம்பு சுப்பையன் என்கிற தீகா தொண்டர் குறித்த ஒரு கட்டுரையில் அவர் கூறியது, எனக்கு தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி ஐயாதான், அவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் என்கிறார் சுப்பையன். பெரியார் என்ன சொன்னாலும் செய்வதற்கு தோழர்கள் தயாராய் இருப்பார்கள் என படித்திருக்கிறோம். ஆசிரியர் ஐயா கி. வீரமணி வரலாற்றிலும் வழிநெடுக அதை காண முடிகிறது என பெருமையுடன் விடுதலை தெரிவிக்கிறது. சொந்த புத்தி வேண்டாம், ஈவே ராமசாமி புத்தி போதும் என்றார் கி. வீரமணி. அடுத்த தலைமுறை அடிமைகளோ சொந்த புத்தி வேண்டாம், கி. வீரமணி புத்தி போதும் என சொல்லுவார்கள் போதும். சொந்த புத்தியில் சிந்திங்கடா என சொல்ல ஒருவனுக்கும் வாய் வரவில்லை. போலி பகுத்தறிவு பேசுகிற ஒரு நபரை தலைவர் என்றெல்லாம் பெருமையுடன் சொல்லக்கூடிய அடிமைகள் தொண்டர்களாக இருந்தால் மெய்யான பகுத்தறிவு, நேர்மையான பகுத்தறிவு என்பதையெல்லாம் பூதக்கண்ணாடி போட்டு.